ஓரம் ஓரம்.
இந்த எழுச்சி மிகு நினைவேந்தல் பொதுக்கூட்டத்தின் தலைவர் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் நா. செல்லதுரை அவர்களே, இதனை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற
கொஞ்சம் உட்காந்து மேலே
தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர்
நீ உட்கார், நீ உட்கார், நீ டிஸ்டர்ப் ஆகுது, உட்கார்.
தலித் மு. செல்வம் அவர்களே, மாவட்ட துணை அமைப்பாளர் தா. மணிகண்டன் அவர்களே, வருகை தந்திருக்கிற நம் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாவட்ட துணை அமைப்பாளர் ப. கருப்பையன் அவர்களே, நிறைவாக நம்மிடையே நன்றி உரையாற்றவிருக்கிற தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாவட்ட துணை அமைப்பாளர் பச்சை அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மண்டல செயலாளர் கபிலன் அவர்களே, வே. கடம்பன் அவர்களே, வவுனியர் அவர்களே, AS Annamalai அவர்களே, மின்னல் பாபு சந்தோஷ் ஆகிய தம்பிகளே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மைய சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் இரா செல்வம் அவர்களே, ரவிசங்கர் அவர்களே, விகோ ஆதவன் அவர்களே, அன்புச்செழியன் அவர்களே, சா. அம்பேத் வளவன் அவர்களே, தொகுதி பொறுப்பாளர்கள் கு. வில்லாளன், ஜெரால், அப்துல் ரஹீம், நாகசாமி, நாகராஜ், ஞானவேல், வாகை செல்வன், சிறுத்தை மு. மாறன், ராஜாங்கம், ராமதாஸ், கராத்தே சீராளன், அன்சர் வெங்கடேசன், தனா, கலைச்செல்வன், தலித் அரசு ஆகிய தம்பிகளை மற்றும் மாவட்ட அமைப்பாளர்கள் துறைமுகம் முகிலன், வழக்கறிஞர் சிவச்சந்திரன், சிறுத்தை நாராயணன், சிறுத்தை மாலா, பாலு விநாயகம், ராஜேந்திரன், வேணுகோபால், இளவழகன், ஷேக் முகமது, சகி வளவன், மணிவண்ணன், விஜயகுமார், யஷ்வந்தராவ் அம்பேத்கர், சந்துரு, ராதா, KL Raghu, Krishnamurthy உள்ளிட்ட துணைநிலை அமைப்புகளின் முன்னணி பொறுப்பாளர்களை, வட்ட செயலாளர்களை, தொண்டரணியை சார்ந்த நிர்வாகிகளை, களப்பணி ஆற்றுகிற வழிநடத்தும் சிறுத்தைகளை, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாநில பொறுப்பாளர்கள் தோழர் விஜயரசன் அவர்களை, ஏசி பாவரசு அவர்களை, எஸ் பாலாஜி அவர்களை மற்றும் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களை, இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, தொழிலாளர் விடுதலை முன்னணியின் அனைத்து நிர்வாகிகளே, நெடுநேரமாக காத்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் கொத்தவால்சாவடி பகுதியில கோவிந்த நாயக்கன் தெருவில் இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த முறை ஒரு நிகழ்ச்சிக்கு என்னால் வர இயலாமல் போய்விட்டது. அதுபோல இந்த நிகழ்ச்சிக்கும் நான் வருவேனோ வரமாட்டேனோ என்கிற ஒரு எண்ணம் இருந்ததாக தம்பிகள் சொன்னார்கள். கடந்த முறை ஒப்புக்கொண்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் இருந்த காரணத்தால் மிகவும் நேரம் நெருக்கடியாக இருந்த சூழலில் வர இயலாமல் போயிருக்கலாம். ஆனால் இந்த நிகழ்ச்சி நம்முடைய மாவட்ட செயலாளர் செல்லதுரை அவர்கள் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் சார்பில் ஒருங்கிணைப்பதற்காக முன்கூட்டியே என்னிடத்தில் ஒப்புதல் பெற்றுக் கொண்டார். 14ஆம் தேதி அல்லது 13ஆம் தேதி நடத்துவதாகத்தான் முதலில் அவர் ஒப்புதல் கேட்டார். 13ஆம் தேதியும் 14ஆம் தேதியும் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட வேறு சில நிகழ்ச்சிகள் இருந்த காரணத்தால் 12ஆம் தேதி வைத்துக் கொள்ளலாம் என்று நான் ஒப்புதல் அளித்தேன், இசைவளித்தேன். தொழிலாளர் விடுதலை முன்னணியின் சார்பில் தந்தை தொல்காப்பியர் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வை ஒருங்கிணைத்து உங்களிடையே உரையாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக மாவட்ட நிர்வாகம் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறேன். மறைந்த தந்தை தொல்காப்பியன் அவர்களுக்கு என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். எனக்கு தெரிந்து செல்லதுரை அவர்கள்தான் முதன் முதலாக தந்தை தொல்காப்பியன் அவர்களின் நினைவேந்தல் கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார். அதற்காகவும் நான் அவருக்கு சிறப்பான ஒரு நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவரிடத்திலே அதை பற்றி கேட்கிற போது கூட எனக்கு ஒரு தயக்கம் இருந்தது. ஆனாலும் கூட அவர் அதிலே உறுதியாக இருந்தார். அந்த நிகழ்ச்சியை நான் ஒருங்கிணைத்திருக்கிறேன், நீங்கள் அவசியம் வர வேண்டும் என்று ஒரு முறைக்கு பல முறை என்னிடத்திலே இது குறித்து பேசினார். ஆகவே நான் ஒப்புக்கொண்டேன். என்னுடைய தந்தை இறந்து 7 ஆண்டுகள் ஆகின்றன. இதுவரையில் நான் அவருடைய நினைவேந்தல் நிகழ்வை நடத்த வேண்டும் அல்லது அவருடைய நினைவை போற்றக்கூடிய வகையில் கட்சி நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று எண்ணியதும் இல்லை. யாரிடத்திலும் அதை பற்றி நான் கேட்டதும் இல்லை, சொன்னதும் இல்லை. என்னுடைய பிறந்த ஊருக்கு போய் அவர் அடக்கம் செய்த இடத்தில் சில நிமிடங்கள் நின்று மௌனஞ்சலி செலுத்திவிட்டு நான் வழக்கம் போல என்னுடைய கட்சி பணிகளில் ஈடுபட்டு வருவது கடந்த 6-7 ஆண்டுகளாக நடந்து வருகிறது. ஆகவே முதல் முறையாக நம்முடைய செல்லதுரை அவர்கள் கேட்டபோது எனக்கு தயக்கமாகவும் இருந்தது, சற்று அதிர்ச்சியாகவும் இருந்தது. உடன்படுவதா அல்லது முரண் வேண்டாம் என்று மறுதளிப்பதா என்கிற ஒரு தயக்கம் எனக்கு இருந்தது. ஆனாலும் செல்லதுரை அவர்கள் பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிக்காக தேதி கேட்டு வந்திருக்கிறார் என்றுதான் தொடக்கத்தில் நான் நினைத்தேன். பிறகு தந்தை தொல்காப்பியர் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வை நான் நடத்த வேண்டும், அதற்கு நீங்கள் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சொன்னதன் அடிப்படையில் நானும் அதற்கு ஒப்புக்கொண்டேன். தந்தை தொல்காப்பியர் அவர்கள் எல்லோரையும் போல சராசரியான ஒரு தந்தையாகத்தான் தன்னுடைய கடமையை செய்தார். என்னை ஒரு கட்சி தலைவராக வேண்டும் என்பதெல்லாம் அவருடைய நோக்கம் அல்ல. நான் பொது வாழ்க்கையிலே ஈடுபட வேண்டும் என்றெல்லாம் ஒருபோதும் அவர் எண்ணியதும் இல்லை. அப்படி என்னிடத்தில் அவர் ஒருபோதும் பேசியதும் இல்லை. சொல்லப்போனால் என்னுடைய தந்தை தாய் எதிர்பார்த்ததை செய்யாமல் அவர்களை நான் ஏமாற்றிவிட்டேன் என்பதுதான் சரியானது. தாயும் தந்தையும் எதிர்பார்த்ததைப் போல நான் அவர்களுக்கு ஒரு பிள்ளையாக வளரவில்லை, அவர்கள் எதிர்பார்த்ததை நான் செய்யவில்லை என்பது எனக்கு எப்போதும் ஒரு குற்ற உணர்வாகவே இருந்து கொண்டிருக்கிறது. 3 பேர் 4 பேர் அண்ணன் தம்பிகள், ஒரே ஒரு தமக்கை அக்கா, 5 பேர் பிள்ளைகள். இந்த 5 பிள்ளைகளையும் படிக்க வைக்க வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருந்தது. ஆனால் வறுமை அதற்கு இடம் தரவில்லை. இந்த வறுமையை நான் வாழ்வில் மிக ஆழமாக உணர்ந்தோம். வறுமை என்றால் எப்படி வலிக்கும் என்பதை என்னுடைய வாழ்க்கையிலே நான் மிக ஆழமாக உணர்ந்திருக்கிறேன். என்னுடைய தந்தை இந்த 5 பிள்ளைகளில் ஒருவரையாவது படிக்க வைத்து விட வேண்டும் என்று முடிவெடுத்து என் மீது மட்டும் தனிப்பட்ட கவனம் செலுத்தி என்னையாவது படிக்க வைக்க வேண்டும் என்பதிலே அக்கறை செலுத்தினார் என்பது மட்டும் எனக்கு இன்னும் நன்றாக நினைவிருக்கிறது. என்னை எதற்காக அவர் படிக்க வைக்க விரும்பினார்? அரசியல் தலைவராவதற்கா? என்னை எதற்காக அவர் படிக்க வைக்க விரும்பினார்? தலித் மக்களின் விடுதலையை வென்றெடுக்க வேண்டும், அதற்கு இவர் ஒரு போராளியாக, ஒரு புரட்சியாளனாக வளர வேண்டும் என்பதற்காகவா? இல்லை. இவன் ஒருவனாவது படித்து கரையேறிவிட்டால் மற்றவர்களை இவன் கரையேற்றி விடுவான், குடும்பத்திலே இருக்கிற மற்ற பிள்ளைகளை இவன் கரையேற்றி விடுவான் என்று எதிர்பார்த்தார். அதுதான் அவருடைய எதிர்பார்ப்பு. அந்த காலத்தில் 8ஆம் வகுப்பு படித்தவருடைய தந்தை. அப்போதெல்லாம் 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு என்று அழைக்கப்படுவதில்லை. 5ஆம் வகுப்பு வரையில் தொடக்கநிலை கல்வியை முடித்த பிறகு first form, second form, third form என்றுதான் அதை அழைப்பார்கள். 6ஆம் வகுப்பை ஃபர்ஸ்ட் ஃபார்ம் என்பார்கள், 7ஆம் வகுப்பை செகண்ட் ஃபார்ம் என்பார்கள், 8ஆம் வகுப்பை தேர்ட் ஃபார்ம் என்று அழைப்பார்கள். அப்பா படித்த காலத்தில் அவர் சொல்லி எனக்கு தெரியும். எங்கள் ஊரில் ஒன்று இரண்டு பேர் பள்ளிக்கு சென்று படித்தவர்கள். அதிலே தேர்ட் ஃபார்ம் வரையில் படித்தவர் அல்லது 8ஆம் வகுப்பு வரையில் படித்தவர் என்னுடைய தந்தை. அந்த காலத்தில் 8ஆம் வகுப்பு என்பது.